அப்பா, பணம் அனுப்பிட்டேன்ப்பா.
ஆ வந்துருச்சுமா. ஆ, நியூ ஜெர்சிலேருந்து உங்க அத்தை.
ஓ,
எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் அதே அன்பு, அதே பாசம்,
அதே சிட்டி யூனியன் பேங்க். அவ மாறவே இல்லை. காரணம்
டெக்னாலஜில ஃபாஸ்ட், கஸ்டமர் கேர்ல பெஸ்ட்.
ம்.
அதான் சிட்டி யூனியன் பேங்க்.
வாடிக்கையாளர்களின் அன்பான ஆதரவுடன் நூற்றி இருபது வருடங்களை கடந்த மகத்தான சாதனை. சிட்டி யூனியன் பேங்க், ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக எழிலன். தலைப்புச் செய்திகள். பிரதமர் narendramodi யை சந்திக்கிறார் சிங்கப்பூர் பிரதமர் லாரன்ஸ் வோங். இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துவது குறித்து முக்கிய பேச்சுவார்த்தை. சரக்கு மற்றும் சேவை வரியான ஜிஎஸ்டி அதிரடி குறைப்பு. இனி ஐந்து சதவிகிதம் பதினெட்டு சதவிகிதம் என இரண்டு வரம்புகளில் மட்டுமே வரி என அறிவிப்பு. புதிய வரி விகிதம் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் அமலுக்கு வரும். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவிப்பு. பான் மசாலா புகையிலை பொருட்களுக்கு நாற்பது சதவிகிதம் ஜிஎஸ்டி விதிப்பு. சொகுசு கார்களுக்கும் நாற்பது சதவிகிதம் வரி விதிப்பு. விவசாய உபகரணங்கள் மீதான ஜிஎஸ்டி ஐந்து சதவிகிதமாக குறைப்பு. தனிநபர் மருத்துவ காப்பீடு மற்றும் ரொட்டி சப்பாத்தி மீது வரி கிடையாது. முப்பத்தாறு வகையான உயிர்காக்கும் மருந்துகள் மீது ஜிஎஸ்டி வசூலிக்கப்படாது. பேண்டேஜ் போன்ற மருத்துவ உபகரணங்களுக்கான வரி பனிரெண்டு சதவீதத்தில் இருந்து ஐந்து சதவிகிதமாக குறைப்பு. ஏசி, டிவி, கார் உள்ளிட்டவற்றுக்கான ஜிஎஸ்டி இருபத்தி எட்டு சதவிகிதத்தில் இருந்து பதினெட்டு சதவிகிதமாக குறைப்பு. சோப், ஷாம்பு, டூத்பேஸ்ட் மீதான வரி ஐந்து சதவிகிதமாக குறைப்பு. புதிய ஜிஎஸ்டி மூலம் சாமானியர்கள், விவசாயிகள், வணிகர்களின் வாழ்க்கை எளிதாகும். பிரதமர் narendramodi பாராட்டு.
நாட்டு மக்களின் நலன் கருதி ஜிஎஸ்டி வரிமுறை சீர் செய்யப்பட்டுள்ளது. சிறந்த தீபாவளி பரிசு என மத்திய அமைச்சர் எல் முருகன் பதிவு. தில்லி, பஞ்சாப் உள்ளிட்ட வட மாநிலங்களில் வரலாறு காணாத மழையால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. லட்சக்கணக்கானோர் வீடுகளை இழந்து பரிதவிப்பு. இங்கிலாந்து அமைச்சர் கேத்ரின் வெஸ்டை சந்தித்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். கல்வி, ஆராய்ச்சி, திறன் மேம்பாடு உள்ளிட்ட துறைகளில் முக்கிய வாய்ப்புகள் குறித்து ஆலோசனை. தமிழகத்தில் திமுக ஆட்சி அமைந்த பின்னரே போதைப் பொருள் விற்பனை அதிகரித்துள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. பாஜக கூட்டணியில் இருந்து வெளியேறினார் டிடிவி தினகரன். எடப்பாடி பழனிசாமியை அமமுக தொண்டர்கள் ஏற்க மாட்டார்கள் என பேச்சு. போரை முடிவுக்கு கொண்டுவர உக்ரைன் அதிபருடன் பேச்சுவார்த்தை நடத்த தயார். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அறிவிப்பு. அமெரிக்க ஓபன் டென்னிஸ் தொடர் இந்தியாவின் யூகி பாம்ரி இணை அரையிறுதிச் சுற்றுக்கு முன்னேற்றம். சரக்கு மற்றும் சேவை வரியான ஜிஎஸ்டி அதிரடியாக குறைக்கப்பட்டுள்ளது. இனி ஐந்து சதவிகிதம், பதினெட்டு சதவிகிதம் என இரண்டு வரம்புகளில் மட்டுமே வரி விதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சரக்கு மற்றும் சேவை வரியான ஜிஎஸ்டி அதிரடியாக குறைக்கப்பட்டுள்ளது. இனி ஐந்து சதவிகிதம், பதினெட்டு சதவிகிதம் என இரண்டு வரம்புகளில் மட்டுமே வரி விதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் ஐம்பத்தி ஆறாவது ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம் தில்லியில் நடைபெற்றது. இதில் அனைத்து மாநிலங்களின் நிதியமைச்சர்களும் பங்கேற்றனர். தமிழ்நாடு சார்பில் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு பங்கேற்றார். இதில் ஜிஎஸ்டியை ஐந்து சதவிகிதம், பதினெட்டு சதவிகிதம் என இரண்டு அடுக்குகளாக குறைப்பது பற்றியும், வரி குறைப்பு பற்றியும் ஆலோசனை நடத்தப்பட்டது. இதில் பேசிய அமைச்சர் நிர்மலா சீதாராமன், மத்திய அரசின் ஜிஎஸ்டி சீர்திருத்த திட்டத்தை, அதாவது நான்கு அடுக்கு வரி விகிதம் இரண்டு அடுக்கு வரி விகிதமாக மாற்றப்படுவதை வெளியிட்டார். இது தொடர்பாக ஜிஎஸ்டி கவுன்சிலில் விவாதம் நடந்தது. பத்து மணி நேரத்திற்கு மேலாக நீண்ட இந்த விவாதம் நேற்றிரவு நிறைவடைந்தது. தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி செங்கோட்டையில் இருந்து பேசிய பிரதமர் மோடி அடுத்த தலைமுறை சீர்திருத்தங்களுக்கான அறிவிப்பை வெளியிட்டு தீபாவளிக்குள் விரைவில் அதற்கான பலனை வழங்க முடிவு செய்ததாக தெரிவித்தார். இதன்படி ஜிஎஸ்டி வரி அடுக்குகளை குறைத்துள்ளதாகவும் இனிமேல் ஐந்து மற்றும் பதினெட்டு சதவிகிதம் என இரண்டு அடுக்குகள் மட்டுமே இருக்கும் என்றும் நிர்மலா சீதாராமன் கூறினார்.
Honorable Prime Minister actually set the tone for the next generation reforms uh, on the fifteenth of August when he spoke from the Red Fort. So, and he desired that we give the benefit to the people at the earliest. He mentioned Deepavali, but um, I'll go through the decisions uh, in detail a bit, but this reform is not just on rationalizing rates. It's also on structural reforms. It's also on ease of living, so that businesses can do their business of working together with the G S T with uh, a great ease. So we have corrected inverted duty structure problems. We've resolved classification-related issues, and we have ensured that there will be stability and predictability about the G S T.
பான் மசாலா, புகையிலை பொருட்களுக்கு நாற்பது சதவிகிதம் ஜிஎஸ்டி விதிக்கப்பட்டுள்ளது. சொகுசு கார்களுக்கும் நாற்பது சதவிகிதம் வரி விதிக்கப்பட்டது. விவசாய உபகரணங்கள் மீதான ஜிஎஸ்டி ஐந்து சதவிகிதமாக குறைக்கப்பட்டுள்ளது. தனிநபர் மருத்துவ காப்பீடு மற்றும் ரொட்டி, சப்பாத்தி மீது வரி கிடையாது என்றும் அறிவிக்கப்பட்டது. முப்பத்தாறு வகையான உயிர்காக்கும் மருந்துகள் மீது ஜிஎஸ்டி வசூலிக்கப்படாது என்றும் பேண்டேஜ் போன்ற மருத்துவ உபகரணங்களுக்கான வரி பனிரெண்டில் இருந்து ஐந்து சதவிகிதமாக குறைக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டது. ஏசி, டிவி, கார் உள்ளிட்டவற்றுக்கான ஜிஎஸ்டி இருபத்தி எட்டு சதவிகிதத்தில் இருந்து பதினெட்டு சதவிகிதமாக குறைக்கப்பட்டது. சோப், ஷாம்பு, டூத்பேஸ்ட் மீதான ஜிஎஸ்டி ஐந்து சதவிகிதமாக குறைக்கப்படுவதாகவும் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார்.
There, there is a complete reduction. Uh, reduction from eighteen or from twelve to five percent. I list out those items, all of whom have come to five percent from either eighteen or from twelve. Common man items such as hair oil, toilet soap, bars, bo- soap bars, shampoos, toothbrushes, toothpaste, bicycles, tableware, kitchenware, and other household art- articles have all come to five, whether they were in eighteen or whether they were in twelve. Similarly, Reduction of G S T from five percent to nil. पांच से जीरो में जाने वाले आइटम्स इंडिकेट कर रहा हूं। Ultra high temperature milk, the U H T milk, chena और paneer, all the Indian breads will see nil rate. So रोटी किसी के ऊपर भी, चपाती और रोटी और पराठा और whatever it is, they all come to nil. Reduction of G S T from twelve percent और from eighteen percent to five. इसमें फूड आइटम्स बहुत सारे हैं, नमकीन से भुजिया है, सॉसेस है, पास्ता है, इंस्टेंट नूडल्स है, chocolates, coffee, preserved meat, cornflakes, butter, घी, ये सब पाँच परसेंट में आ रही है। फिर reduction from twenty eight to eighteen percent, इसमें मिडिल क्लास के एस्पिरेशंस मीट करने वाले बहुत सारे चीज़ हैं, air conditions, air conditioning machines, T Vs which are over thirty-two inches, all T Vs now at eighteen percent. ये I want to underline, all T Vs are now at eighteen percent. Dishwashing machines, small cars, motorcycles equal to or less than three hundred fifty C C are all now coming to eighteen.
புதிய வரி விகிதம் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. முன்னதாக இந்தியா முழுவதும் ஒரே சீரான வரி விதிப்பை உறுதி செய்யும் ஜிஎஸ்டி எனப்படும் சரக்கு மற்றும் சேவை வரி கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஜூலை ஒன்றாம் தேதி அமலுக்கு வந்தது. கலால் வரி, வாட், சேவை வரி போன்ற பல்வேறு மறைமுக வரிகள் ஒருங்கிணைக்கப்பட்டு ஜிஎஸ்டி என்ற ஒரே குடையின் கீழ் கொண்டுவரப்பட்டது குறிப்பிடத்தக்கது. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் நேற்று நடைபெற்ற ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் முக்கிய சீர்திருத்தங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பனிரெண்டு மற்றும் இருபத்தி எட்டு சதவிகித ஜிஎஸ்டி வரி அடுக்குகள் நீக்கப்பட்டு ஐந்து மற்றும் பதினெட்டு சதவிகிதம் அடங்கிய இரண்டு அடுக்குகளை மட்டுமே கொண்ட புதிய ஜிஎஸ்டி வரி அடுக்குமுறை செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. ஜிஎஸ்டி சீர்திருத்தம் குறித்து பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் தனது சுதந்திர தின உரையின் போது ஜிஎஸ்டியில் அடுத்த தலைமுறை சீர்திருத்தங்களை கொண்டு வருவதற்கான நோக்கம் குறித்து பேசியதை சுட்டிக்காட்டியுள்ளார். சாதாரண மக்களின் வாழ்க்கையை எளிதாக்குவதையும் பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டு ஜிஎஸ்டி சீர்திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த சீர்திருத்தங்கள் சாமானியர், விவசாயிகள், சிறு குறு தொழிலாளர்கள், நடுத்தர வர்க்கத்தினர், பெண்கள் மற்றும் இளைஞர்களுக்கு பயனளிக்கும் என்றும் சிறு வணிகர்கள் மற்றும் வணிகங்களுக்கு வணிக என்றும் அவர் பதிவிட்டுள்ளார். ஜிஎஸ்டி சீர்திருத்தங்களுக்காக பிரதமர் நரேந்திர மோடியை பாராட்டியுள்ள மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, வரி விகித சீர்திருத்தங்கள் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க முடிவு என்று தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், ஜிஎஸ்டி சீர்திருத்தங்கள் ஏழைகள், நடுத்தர வர்க்கத்தினர், விவசாயிகள், சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள், பெண்கள் மற்றும் இளைஞர்களுக்கு பெரும் நிவாரணத்தை அளிக்கும் என்று பதிவிட்டுள்ளார்.
ஜிஎஸ்டி சீர்திருத்தங்கள் குறித்த முடிவுகளுக்கு பிரதமர் narendramodi மற்றும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் பாராட்டி பதிவிட்டுள்ளார். மேலும் அடுத்த தலைமுறை ஜிஎஸ்டி சீர்திருத்தங்கள் சாமானியர்களின் வாழ்க்கையை எளிதாகவும் வணிகம் செய்வதை எளிதாக்கி மேலும் வலுப்படுத்தவும் சிறு வணிகர்களுக்கு அதிகாரம் அளித்து ஆத்ம நிர்பர் பாரதத்தின் கீழ் இந்தியாவின் தன்னம்பிக்கையை அதிகரிக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அடுத்த தலைமுறை ஜிஎஸ்டி சீர்திருத்தங்களை தான் வரவேற்பதாக தெரிவித்துள்ள வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சியிலும் வாழ்க்கை மற்றும் வணிகத்தை எளிதாக்குவதற்கான அரசாங்கத்தின் முயற்சியிலும் இந்த சீர்திருத்தங்கள் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று பதிவிட்டுள்ளார். ஜிஎஸ்டி நடைமுறையில் கொண்டுவரப்பட்டுள்ள சீர்திருத்தங்களுக்காக பிரதமர் நரேந்திர மோடியை பாராட்டியுள்ள ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், ஜிஎஸ்டி கவுன்சிலின் இந்த முடிவு ஆத்ம நிர்பர் பாரதத்திற்கு அதிகாரம் அளிப்பதாக தெரிவித்துள்ளார். ஜிஎஸ்டி வரி விகிதங்கள் சீரமைக்கப்பட்டதற்கு மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வரவேற்பு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், கல்வி, விவசாயம், மருத்துவம் மற்றும் அடிப்படை தேவைகள் என்று அனைத்து வகையிலும் நாட்டு மக்களின் நலன் அறிந்து ஜிஎஸ்டி வரிமுறை சீர் செய்யப்பட்டுள்ளதாக பதிவிட்டுள்ள அமைச்சர் எல் முருகன், இது நாட்டு மக்களுக்கு சிறந்த தீபாவளி பரிசாக அமைந்துள்ளது என தெரிவித்துள்ளார். ஒரு சிறிய இடைவேளைக்கு பின் செய்திகள் தொடரும்.
நமது டிடி தமிழில் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஐந்து முப்பது மணிக்கும், மறு ஒளிபரப்பு திங்கள் முதல் வெள்ளி வரை காலை ஐந்து முப்பது மணிக்கும் பொன் விளையும் பூமி.
தாத்தா, உங்க கல்யாண போட்டோ எங்க இருக்கு?
அதெல்லாம் அவருக்கு தெரியாது. ஆனா அவரோட சிட்டி யூனியன் பேங்க் முதல் பாஸ்புக் மட்டும் பத்திரமா வச்சிருப்பார், ஞாபகமா.
இருக்காதா பின்ன? ஐம்பது வருஷமா தானே நீ எனக்கு ஒய்ஃபு.
ம்.
ஆனா அதுக்கு முன்னாடியே எனக்கு என் பிசினஸ்க்கு சிட்டி யூனியன் பேங்க் தானே வாழ்க்கை துணை.
வாடிக்கையாளர்களின் அன்பான ஆதரவுடன் நூற்றி இருபது வருடங்களை கடந்த மகத்தான சாதனை. சிட்டி யூனியன் பேங்க், ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
பதவியேற்ற பின்னர் முதன் முதலாக மூன்று நாள் அரசு முறை பயணமாக இந்தியா வந்துள்ள சிங்கப்பூர் பிரதமர் லாரன்ஸ் வோங் இன்று தில்லியில் பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து பேசுகிறார். இந்த சந்திப்பின் போது இரு தரப்பு உறவுகளை வலுப்படுத்துவது குறித்து இருவரும் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளனர். தில்லியில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை சந்திக்கும் சிங்கப்பூர் பிரதமர் பிரதமர் மோடி அளிக்கும் மதிய விருந்தில் கலந்து கொள்கிறார்.
மத்திய அமைச்சர்கள் ஜே பி நட்டா, நிர்மலா சீதாராமன், ஜெய்சங்கர் மற்றும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் உள்ளிட்ட பலரையும் சிங்கப்பூர் பிரதமர் வோங் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். சத்தீஸ்கரில் சுக்மா மாவட்டத்தில் ஒன்பது பெண்கள் உட்பட இருபது மாவோயிஸ்டுகள் சரணடைந்தனர். அவர்களுக்கு முப்பத்து மூன்று லட்சம் ரூபாய் வெகுமதி அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த மாவோயிஸ்டுகள் நேற்று சுக்மா காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் சிஆர்பிஎஃப் துணை இன்ஸ்பெக்டர் ஜெனரல் ராஜேஷ்குமார் பாண்டே, காவல் கண்காணிப்பாளர் கிரண் சவான் மற்றும் பிற மூத்த அதிகாரிகள் முன்னிலையில் சரணடைந்தனர். சரணடைந்த மாவோயிஸ்டுகள் பல வன்முறை சம்பவங்களில் ஈடுபட்டதாக கூறப்படுவதாக காவல் கண்காணிப்பாளர் கிரண் சவான் தெரிவித்தார். பஞ்சாபில் பெய்து வரும் கனமழையால் இயல்பு வாழ்க்கை முற்றிலுமாக முடங்கியுள்ளது. காஷ்மீர், இமாச்சல பிரதேசம், உத்தராகண்ட் மாநிலங்களின் நிலைமையும் மிக மோசமாக உள்ளது. முப்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு பஞ்சாபில் ஏற்பட்டுள்ள கடும் வெள்ளத்தால் இருபத்தி மூன்று மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. முப்பத்தி ஏழு பேர் பலியாகினர். இமாச்சல பிரதேசம் மற்றும் ஜம்மு காஷ்மீரில் அடுத்தடுத்து நடந்த மேகவெடிப்பால் ஏற்பட்ட கனமழையால் சட்லஜ், பியாஸ் மற்றும் ரவி உட்பட அத்தனை ஆறுகளிலும் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவதால் பஞ்சாப் மாநிலத்தில் பெரும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. மேலும் அங்கு தொடர்ந்து கனமழை கொட்டி வருகிறது. மூன்றரை லட்சம் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு அப்புறப்படுத்தப்பட்டுள்ளனர். பஞ்சாப் மாநிலத்தில் உள்ள குர்தாஸ்பூர், பதான்கோட், பாசில்கா, கபூர்தலா, டர்ன்தரன், பெரோஸ்பூர், ஹோஷியார்பூர் மற்றும் அமிர்தசரஸ் மாவட்டங்களில் உள்ள கிராமங்கள் வெள்ளத்தால் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளன. பள்ளி, கல்லூரி உட்பட அனைத்து கல்வி நிறுவனங்களையும் வரும் ஏழாம் தேதி வரை மூட பஞ்சாப் அரசு உத்தரவிட்டுள்ளது. பஞ்சாப் முதலமைச்சர் பகவந்த் மான், டெல்லி முன்னாள் முதலமைச்சர் கெஜ்ரிவால் ஆகியோர் இன்று பஞ்சாப் வெள்ள சேதங்களை பார்வையிட உள்ளனர். மத்திய வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகானும் இன்று வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிட உள்ளார். இந்த வெள்ளத்தால் பஞ்சாப் மாநிலத்தில் சுமார் ஒன்றரை லட்சம் ஹெக்டேர் நிலங்களுக்கு மேல் பயிர்கள் நாசமாகியுள்ளன என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். ராணுவம் மற்றும் பேரிடர் மீட்புக் குழுவினர் மீட்புப் பணியில் ஈடுபட்டுள்ளனர். முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் இங்கிலாந்து பயணத்தின் போது முதல் நாளில் எண்ணூற்று இருபது கோடி ரூபாய்க்கு முதலீட்டு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளன. இது தொடர்பாக முதலமைச்சர் வெளியிட்டுள்ள பதிவில் வில்சன் பவர் நிறுவனம் முன்னூறு கோடி ரூபாயும், பிரிட்டானியா ஜவுளி ஏற்றுமதி நிறுவனம் ஐநூற்று இருபது கோடி ரூபாயும் தமிழ்நாட்டில் முதலீடு செய்வதற்கு ஒப்பந்தம் செய்துள்ளதாக கூறியுள்ளார். மேலும் ரோல்ஸ் ராய்ஸ் நிறுவனம் தமிழகத்தில் தனது செயல்பாட்டை விரிவாக்கம் செய்ய விரும்புவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடல்சார் மேலாண்மை, காப்பீடு, கப்பல் கண்காணிப்பு, பகுப்பாய்வு ஆகியவற்றுக்காக லாய்ட்ஸ் நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளதாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது பதிவில் தெரிவித்துள்ளார்.
இங்கிலாந்து சென்றுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் லண்டனில் இங்கிலாந்து அமைச்சர் கேத்ரின் வெஸ்டை சந்தித்தார். பசுமை பொருளாதாரம், கல்வி, ஆராய்ச்சி, திறன் மேம்பாடு மற்றும் கடல்சார் இணைப்பு ஆகியவற்றில் உள்ள வாய்ப்புகளை பற்றி அப்போது இருவரும் விவாதித்தனர். மேலும் நிலையான மற்றும் எதிர்காலத்திற்கு தயாராக இருக்கும் பொருளாதாரத்தை உருவாக்க இங்கிலாந்து முதலமைச்சர் கோரிக்கை வைத்துள்ளார். தமிழகத்தில் திமுக ஆட்சி அமைந்த பின்னரே போதைப்பொருள் விற்பனை அதிகரித்துள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணத்தின் போது மதுரை பழங்காநத்தம் பகுதியில் பேசிய அவர், திமுக ஆட்சியில் மக்கள் பட்ட துன்பம் ஏராளம் என்றும் அவை எல்லாமே தேர்தலில் பிரதிபலித்து திமுக படு தோல்வி அடையும் என்றும் கூறினார். தமிழகத்தில் விரைவில் அதிமுக தலைமையில் பலமான கூட்டணி அமையும் என்றும் அது வெற்றி கூட்டணியாக இருக்கும் என்றும், சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை நடக்காத நாளே இல்லை என்ற எடப்பாடி பழனிசாமி, இந்தியாவிலேயே ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரே அரசு திமுக அரசுதான் என கூறினார். அதிமுக ஆட்சி அமைந்ததும் அனைத்து துறைகளிலும் ஊழல்கள் முழுமையாக விசாரிக்கப்படும் என்ற அவர், இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல் ஊழல் அரசுக்கு முடிவு கட்டும் தேர்தலாக இருக்க வேண்டும் என குறிப்பிட்டார்.
இன்றைக்கு தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு எங்கே பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை. நான் காலையிலே ஒருவரை சந்தித்தேன். அவர் குறிப்பிடுகின்றார், கிராமத்தில் இருந்து நகரம் வரை போதைப் பொருள் விற்பனை அமோகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எங்களுடைய கிராமம் நன்றாக இருந்தது, ஆனால் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பிறகு அங்கே கஞ்சா புழக்கம் அதிகமாகிவிட்டது. கஞ்சா விற்பனை அமோகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதனால் அங்க இருக்கின்ற இளைஞர்கள், பொதுமக்கள் கஞ்சாவுக்கு அடிமையாகி அதை பயன்படுத்தி இன்றைக்கு சீரழிந்து கொண்டிருக்கின்ற நிலை ஏற்பட்டிருக்கிறது என்று மன வருத்தத்தோடு குறிப்பிட்டார்.
மத்திய அரசின் மக்கள் நலத்திட்டங்களை திமுக அரசு முடக்க பார்ப்பதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மத்திய அரசின் திட்டங்கள் மக்களை சென்றடைந்து விட்டால் தங்களின் மடைமாற்று நாடகங்கள் தவிடுபொடியாகிவிடும் என திமுக அரசு அஞ்சுகிறதா என கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் திமுகவின் அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்கு தமிழகத்தின் வளர்ச்சி பலியாக வேண்டுமா என்று நயினார் நாகேந்திரன் வினவியுள்ளார்.
தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து அமமுக வெளியேறுவதாக டிடிவி தினகரன் அறிவித்துள்ளார். கடலூரில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து அமமுக வெளியேறுவதாகவும் கூட்டணி குறித்த தனது நிலைப்பாடு டிசம்பரில் அறிவிக்கப்படும் என்றும் தெரிவித்தார். மேலும் எடப்பாடி பழனிசாமி தன்னை சீர்திருத்திக் கொள்வார் என்று தாங்கள் நினைத்ததாகவும் ஆனால் அது நடக்கவில்லை என்று தெரிவித்த அவர் மாறாக அவரின் நடவடிக்கை அனைத்தும் ஆணவத்தின் வெளிப்பாடாக உள்ளதாக கூறினார். திமுகவை தோற்கடிக்க அனைவரும் கைகோர்க்க வேண்டுமென்று தாங்கள் விரும்பியதாகவும் ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதை விரும்பவில்லை என்றும் தினகரன் தெரிவித்தார். ஏற்கனவே என்டிஏ கூட்டணியில் இருந்து ஓ பன்னீர்செல்வம் விலகியதைத் தொடர்ந்து அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனும் விலகுவதாக அறிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஒரு சிறிய இடைவெளிக்கு பின் செய்திகள் தொடரும்.
அப்பா, பணம் அனுப்பிட்டேன்ப்பா.
ஆ வந்துருச்சுமா. ஆ நியூ ஜெர்சிலேருந்து உங்க அத்தை.
ஓ,
எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் அதே அன்பு, அதே பாசம்,
அதே சிட்டி யூனியன் பேங்க். அவ மாறவே இல்லை. காரணம்
டெக்னாலஜில ஃபாஸ்ட், கஸ்டமர் கேர்ல பெஸ்ட்.
ம்.
அதான் சிட்டி யூனியன் பேங்க்.
வாடிக்கையாளர்களின் அன்பான ஆதரவுடன் நூற்றி இருபது வருடங்களை கடந்த மகத்தான சாதனை. சிட்டி யூனியன் பேங்க், ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
கைத்தறி நெசவு தொழில் நலிவடைந்து வரும் நிலையில் ஜிஎஸ்டி வரி சீர்திருத்தத்தால் தொழிலை மீட்டெடுப்பது மட்டுமின்றி தொழிலை விட்டு வெளியேறியவர்கள் மீண்டும் அத்தொழிலுக்கு திரும்பும் வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்வதாக கைத்தறி நெசவாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
எழுபத்தொம்பதாவது சுதந்திர தின உரையில் வந்து ஜிஎஸ்டியில் வந்து பெரிய மாற்றம் சீர்திருத்தம் வரும்னு சொல்லியிருந்தாங்க. அந்த சீர்திருத்தம் வந்து நேற்று அறிவிச்சிருக்காங்க. ஜவுளித்துறையை வந்து நாங்கள் எண்ணி பார்க்க முடியாத மகிழ்ச்சி உண்டாக்கியிருக்காங்க. குறிப்பாக கைத்தறி துறையில் பார்த்தீங்கன்னா காட்டனை தவிர மற்ற நூல் பட்டோ இல்லை பாலிஸ்டோ எடுத்திங்கன்னா பதின பதினெட்டு சதவீதம் பன்னெண்டு சதவீதம் வரி இருந்துச்சு. இன்றைக்கி எல்லாத்துக்கும் அஞ்சு பண்ணிட்டாங்க. எல்லாமே ஐயாயிரம் வரியும் போது எங்களோட ஒரு லட்ச ரூபாய்க்கு ஒரு பன்னெண்டாயிரம் ரூபா குறையும் போது பத்து லட்ச ரூபா நாங்கள் முதலீடு செய்யும் போது இது ஒரு லட்ச ரூபா குறையும் போது இன்னொரு ஒரு லட்ச ரூபாய் நூல் சேர்த்து வாங்குற அளவுக்கு இன்றைக்கி கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குறிப்பாக பெட்ஷீட்டு இதெல்லாம் ஓடுற மாதிரி ஈரோடு மாடலில் வந்து சென்னிமலையில் நாங்கள் அகரலிக்கு மேன்மேட் ஃபைபர் யூஸ் பண்ணி தான் பண்ணுறோம். அதெல்லாம் பன்னெண்டு சதவீதம் வந்து நூல் இருந்தது இன்றைக்கி அஞ்சு சதவீதம் கொண்டு வரும்போது எங்களோட முதலீடு கம்மியாகுது. அது மாதிரி ரீஃபண்ட் வாங்குறதுல பெரும் சிக்கல் இருந்துச்சு. ஒரு நாங்கள் இன்றைக்கி வந்து பன்னெண்டு பர்சன்ட் ஆகிட்டு அஞ்சு பர்சன்ட் சேல்ஸ் பண்ணிவிட்டு மீதி ரீஃபண்ட் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு மூணு டு நாலு மாதம் அதோட பரிவர்த்தனையெல்லாம் இருந்துச்சு. அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வச்சு எங்களுக்கு வந்து ஜவுளித்துறை எல்லாமே பஞ்சுக்கு அஞ்சு சதவீதம், நூலுக்கு அஞ்சு சதவீதம், விற்பனைக்கு அஞ்சு சதவீதம் ஒரே ட்ராக்ல கொண்டு வந்த மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களுக்கும் மாண்புமிகு மத்திய நிதியமைச்சர் அவர்களுக்கும் ஜிஎஸ்டி கவுன்சில் அனைவருக்கும் நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம். அழியும் தருவாயில் இருந்த கைத்தறியை இன்று வந்து எங்களை கை பிடிச்சி கொண்டு வரல, கை பிடிச்சி எங்களை கொண்டு எவரெஸ்ட் சிகரத்தில் ஏற்றிருக்கிறாங்க. தொழிலிருந்து வெளியில் போனவங்க எல்லாருமே வெகு விரைவில் இந்த ஜிஎஸ்டி மாற்றத்தால் கைத்தறி தொழிலுக்கு வந்து மீண்டும் இந்தியாவில் இல்லை உலகத்திலே இந்தியா தான் கைத்தறி தொழிலில் வந்து முதன்மையாக விளங்கும் என்பதற்கு இந்த நேற்றைய ஜிஎஸ்டி கவுன்சில் அறிவித்த வரி மாற்றம் என்பது பெரிய மகிழ்ச்சியை உண்டாக்கியுள்ளது.
இனி வருவது மாநில செய்திகள். ஏவா வேலு வழங்கினார். திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற விழாவில் சட்டப்பேரவை துணைத் தலைவர் பிச்சாண்டி, மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை சுங்கச்சாவடியில் அவ்வழியாக வந்த இருசக்கர வாகனத்தை தடுத்து நிறுத்தி போலீசார் சோதனை செய்தனர். அதில் ஐம்பது நாட்டு வெடிகுண்டுகள் இருப்பதைக் கண்ட காவல்துறையினர் அதிர்ச்சி அடைந்தனர். தொடர்ந்து நடைபெற்ற விசாரணையில் வாலாஜா நரிக்குறவர் காலனியைச் சேர்ந்த வெங்கடேசன் காட்டு பன்றி உள்ளிட்ட வன விலங்குகளை வேட்டையாடுவதற்காக நாட்டு வெடிகுண்டுகளை எடுத்துச் சென்றது தெரியவந்தது. இதையடுத்து வெங்கடேசனை கைது செய்ததோடு ராணிப்பேட்டை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி வேலூர் மத்திய சிறையில் அடைத்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னச்சேலம் அருகே செண்பகக்குறிச்சி கிராமத்தில் கருவில் இருக்கும் குழந்தை ஆணா பெண்ணா என்பதை கருவி மூலம் பரிசோதித்துள்ளனர். இதுகுறித்து தகவல் அறிந்த சேலம் மாவட்ட மருத்துவ பணிகள் இணை இயக்குநர் நந்தினி தலைமையிலான சுகாதார அதிகாரிகள் சம்பவ இடத்தில் ஆய்வு செய்து ஒருவரை கைது செய்தனர். திருப்பூர் கருவம்பாளையம் பகுதியில் தனியாருக்கு சொந்தமான குடோனில் உள்ள ஜெனரேட்டரில் தீப்பற்றியது. இதில் தீ மளமளவென பரவியதால் குடோனில் உள்ள துணிகள் தீப்பற்றி எரிந்தது. இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த தீயணைப்பு துறையினர் ஒரு மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். இந்த தீ விபத்தில் லட்சக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள துணிகள் எரிந்து சேதமடைந்தன. வடகிழக்கு பருவமழை தொடங்கியுள்ள நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மீட்பு ஒத்திகை நிகழ்ச்சி வேலூர் கோட்டை அகழியில் நடைபெற்றது. இதில் தீயணைப்பு துறையினர் ரப்பர் படகு மற்றும் மீட்பு கருவிகளை எடுத்துச் சென்று நீர்நிலைகளில் விழுந்தவர்களை விரைவாக மீட்டு முதல் உதவி அளிப்பது போன்று தத்துரூபமாக விளக்கி காட்டப்பட்டது. இதேபோன்று பேரிடர் மீட்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி கன்னியாகுமரி மாவட்டம் சுசீந்திரம் அருகே பழையாற்றில் உள்ள சோழன்திட்டை தடுப்பணையில் நடைபெற்றது. இதில் தண்ணீரில் சிக்கியுள்ளவர்களை மீட்டு முதல் உதவி அளிப்பது போன்று தத்துரூபமாக செய்து காட்டப்பட்டது. நூற்றுக்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் ஒத்திகையில் ஈடுபட்டனர். ரஷ்யா உக்ரைன் இடையேயான மோதலை முடிவுக்கு கொண்டுவர உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கியை சந்திக்க தயார் என ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் தெரிவித்துள்ளார். ஷாங்காய் ஒத்துழைப்பு உச்சி மாநாடு மற்றும் இரண்டாம் உலகப் போரின் எண்பதாவது ஆண்டு நிறைவை குறிக்கும் இராணுவ அணிவகுப்புக்காக சீனா சென்றுள்ள ரஷ்ய அதிபர் புட்டின் ரஷ்யா புறப்படும் முன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், ரஷ்யா உக்ரைன் இடையேயான மோதலை முடிவுக்கு கொண்டுவர உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கியை சந்திக்க தயார் என தெரிவித்தார். மேலும் செலன்ஸ்கி மாஸ்கோ வந்தால் அவரை சந்திக்க தயாராகவே உள்ளதாக தெரிவித்த புட்டின், இந்த மோதலை முடிவுக்கு கொண்டு வரும் அனைவருடைய எதிர்பார்ப்பும் என்னவென்றால் இந்த சந்திப்பு அர்த்தமுள்ளதாக இருக்குமா என்பதுதான் என்று தெரிவித்தார். மேலும் பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் ஏற்பட உக்ரைன் இராணுவ சட்டத்தை ரத்து செய்து தேர்தல்களை நடத்த வேண்டும், பிராந்திய பிரச்சினைகள் குறித்து வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்பன போன்ற நிபந்தனைகளை ரஷ்ய அதிபர் புட்டின் முன்வைத்துள்ளார். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெற்றன. மீண்டும் செய்திகள் பிற்பகல் ஒரு மணிக்கு. வணக்கம்.